உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தில் நேற்றைய தினம் முதல் கிழக்கு மாகாணம் முழுவதுமாக ஒரு தொழிற்சங்க போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. ஏற்கனவே கல்முனை பிராந்தியத்தில் 3 நாட்களாக தொடர்ச்சியாக இந்த தொழிற்சங்க போராட்டம் இடம்பெற்றது. ஒரு வேலை நிறுத்த போராட்டமாக நடைபெறுகின்றது. இந்த பிரச்சினை அக்கரைப்பற்று தள வைத்தியசாலையை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. வருடக்கணக்கில் நீடித்த ஒரு பிரச்சினைக்கு தெளிவான தீர்மானங்களை, முடிவுகளை அரசாங்க தரப்பில் இருந்து சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சின் செயலாளர் தரப்பிலிருந்து வழங்கப்படாததன் காரணமாக கல்முனை பிராந்தியத்தில் 3 நாளாக தொடர்ந்த தொழிற்சங்க போராட்டம் தற்பொழுது இரண்டாவது நாளாக கிழக்கு மாகாணம் முழுவதுமாக விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது. இது அனைத்துக்கும் ஆரம்பம் அக்கரைப்பற்று தள வைத்தியசாலையில் காணப்படுகின்ற மருத்துவ அத்தியட்சகருக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகளின் போது ஒரு பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட விடயம்தான், ஒரு மருத்துவ அத்தியட்சகருக்கு அந்த ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு எதிராக இவ்வாறான முறைப்பாடுகள், விசாரணைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த விசாரணைகள் நீதியானதும் பக்கசார்பின்றியும் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மருத்துவ அத்தியட்சகர், அந்த தலைவர் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அல்லது வேறொரு பிரிவுக்கு, வேறொரு வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டு இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு முன்னெடுக்கப்பட்டால் தான் இந்த விசாரணைகள் நீதியாக இடம்பெறும். ஏனென்று சொன்னால் இந்த குற்றச்சாட்டுகள் நிதி குற்றச்சாட்டுகளாக காணப்படுகின்றது, அதே போன்று நிர்வாகம் தொடர்பான குற்றச்சாட்டுகளாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலையில் கடமை புரிவதற்கான ஒரு பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கி இருக்கின்ற ஒரு நிலை, இது வைத்தியர்களுக்காக இருக்கலாம், அதே போன்று ஏனைய ஊழியர்களுக்காக இருக்கலாம். இவ்வாறு ஒரு சுமூகமான ஒரு சூழல் வைத்தியசாலையில் காணப்படாமை போன்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றது. எனவே இந்த குற்றச்சாட்டுகளுக்கான விசாரணைகள் சுகாதார அமைச்சு தரப்பிலிருந்து நாளுக்கு நாள் மந்தகதியில் இடம்பெறுகின்றது, பின்தள்ளி போடப்படுகின்றது. எனவே இந்த விசாரணைகள் துரிதகதியில் இடம்பெற வேண்டும். இந்த விசாரணைகள் இடம்பெறும் போது இந்த மருத்துவ அத்தியகர் இந்த வைத்தியசாலையில் கடமை புரிய முடியாது. அவ்வாறு கடமை புரிகின்றவராக இருந்தால் இந்த விசாரணைகள் நீதியானதாக பக்கசார்பின்றி இடம்பெற முடியாது என்பதை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடர்ந்தும் வலியுறுத்தி கூறி வருகின்றோம். எனவே இதற்கு இந்த விசாரணைகளை துரிதகதியில் இடம்பெறுவதற்கு வலியுறுத்தும் விதமாகத்தான் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாங்கள் கிழக்கு மாகாணம் முழுவதும் நாங்கள் விஸ்தரித்து இரண்டாவது நாளாகவும் இன்று தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
කාගෙන්ද මොකද ඕනේ? කාගෙන්ද ඕනේ? නිකන් දාන්නකෝ.
எனவே சுகாதார அமைச்சின் செயலாளரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை உடனடியாக உங்களால் எடுக்க முடியும்.
මේ ඇතුළට ජනතාව ඕනේ.
உடனடியாக இது தொடர்பான தீர்மானங்களை எடுத்து இந்த கிழக்கு மாகாண மக்கள் பெரிதும் அவதிப்படுகின்றார்கள். கிழக்கு மாகாணம் முழுவதுமாக இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெறுகின்றது.
පහ විතර පහමාර විතර ඈ.
எனவே உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சின் செயலாளர் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் விடுக்கின்றோம்.
වැඩ තියෙන්නේ පහමාර විතර දාන්න. පහක් විතර ඇතිනේ.
இந்த பிரச்சினை தீர்க்கப்படாதவிடின் இந்த தொழிற்சங்க போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்ற தகவலையும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.